ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் கடந்த ஒரு பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய கேப்டனாக செயல்பட்டு வந்த ரோஹித் சர்மாவை அந்த பதவியிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் வந்து தூக்கியிருக்காங்க இது வந்து ரசிகர்கள் மத்தியில் பெரிய ஒரு கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு சோசியல் மீடியாவில் மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து ஃபாலோவர்ஸ் வந்து கம்மியாகிட்டே வந்து வராங்க இன்னொரு புறம் மும்பை இந்தியன்ஸ் ஜெஸ்ஸியை வந்து எரிக்கிறது தொப்பியை வந்து எரிக்கிறது அதேமாதிரி ஜியோ சிம் கார்டை உடைக்கிறது இந்த மாதிரி சம்பவங்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து செஞ்சு வந்துட்டு இருக்காங்க இப்போ வந்து மும்பை இந்தியன்ஸ் தரப்புலேருந்து என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா எதிர்காலத்தை நோக்கி நம்ம வந்து போகணும் அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து நகரணும் ரோஹிட்டு பிற்காலலாம் யார் வந்து கேப்டனு அப்போ அதை நோக்கி தான் நாங்கள் வந்து போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து விளக்கம் கொடுத்தா கூட ரோஹித் சர்மா இன்னும் வந்து சர்வதேச கிரிக்கெட்லேருந்து ஓய்வை கூட வந்து அறிவிக்கலை இப்போ வந்து சிஎஸ்கே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தோனி வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு அறிவிச்சுட்டாரு அவருக்கு வயசும் வந்து ஆயிருச்சு அப்போ அவருக்கு பிறகு அடுத்த கேப்டன் யார் அப்படிங்கிறப்ப மேனேஜ் தோனி கூட கலந்து பேசி தோனி விருப்பத்தோட பார்த்தீங்கன்னா புதிய கேப்டன் ஜடேஜா வந்து ட்ரை பண்ணாங்க பட் மும்பை தரப்புலேருந்து ரோஹித் கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை சடனாக பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் பொறுப்புலேருந்து அவர் வந்து தூக்கியிருக்காங்க புறம் ரோகிட்டே ரோகிட்டே வந்து இதை வந்து எதிர்பார்க்கல ஏன்னா தொடர்ந்து அவர் தான் வந்து இந்தியன் டீமோட கேப்டனு நல்ல ஃபார்ம்ல இருக்காரு இப்போ ஏன் வந்து கேப்டனை வந்து மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழல் தான் வந்து அந்த மாதிரி சூழலில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து ரோகிட்டுக்கு வாழ்த்து சொல்லி போட்ட ஒரு போஸ்ட்டில் வந்து ரோகிட்டோட மனைவி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹார்ட் சிம்பிள் போட்டிருப்பாங்க அதுவும் வந்து எல்லோ ஹார்ட்டாக வந்து போட்டிருப்பாங்க அப்போ வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆதரவு கொடுக்குற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரித்திகா வந்து பண்ணியிருப்பாங்க இன்னொரு புறம் பாண்டியா தலைமைக்கு கீழே இது வரைக்கும் வந்து ரோகிட்ட வந்து ஆனது வந்து கிடையாது இப்போ வந்து ஐபிஎல் மினி ஏலம்லாம் வந்து முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா திரும்ப ட்ரேடிங்க்கான வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா ரோகிட்ட வந்து சிஎஸ்கே வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது ஏன்னா வந்து ரோகிட்டுக்கும் வயசு வந்து முப்பத்தி ஆறு ஆயிருச்சு அப்படி இருக்கிறப்ப ரோஹிட்ட வந்து சிஎஸ்கே கேட்டாங்கன்னா மும்பை வந்து கண்டிப்பா வந்து விட்டு கொடுப்பாங்க வந்து மும்பை வந்து ஃபுல்லா எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிறப்ப பாண்டியா தலைமையில் வந்து ரோஹித் ஆடுறதுனால வந்து பெரிய குழப்ப அணியில் வந்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து யோசிக்கலாம் அதனால வந்து ரோஹித் சர்மா சிஎஸ்கே ல வந்து ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது ஆனா சிஎஸ்கே பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த ஒரு முயற்சியை வந்து எடுக்கவே இல்லை பட் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அந்த முயற்சியை வந்து எடுத்திருக்காங்க ரோஹித் சர்மாவை வாங்கக்கூடிய வேலையில் வந்து அவங்க வந்து இறங்கியிருக்காங்க ஆனா ட்ரேடிங் இப்போதைக்கு வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க ட்ரேட் முறையை இப்போதைக்கு மினி ஆக்ஷன் மட்டும்தான் வந்து நடக்க போகுது அதனால பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியோட முயற்சி இப்போதைக்கு வந்து தோல்வியில் வந்து முடிஞ்சிருக்கு மினி ஆக்ஷன் முடிஞ்ச பிறகு திரும்ப வந்து ட்ரேடிங் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்குள்ள நீங்க வந்து பண்ணிக்கலாங்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க அப்படின்னா டெல்லி எப்படியாச்சும் வந்து அடிச்சு பிடிச்சி ரோகிட்ட வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானோட வந்துருக்காங்க நன்றி